ஹலோ எவ்ரிபடி, இன்னைக்கு நம்ம வீட்ல கிறிஸ்மஸ். அதனால கிறிஸ்மஸ் பத்தி ஒரு பாட்டு பாடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சின்னஞ்சிறு குடிலே கன்னிமரி மரியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறு குடிலே கன்னிமரி மரியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குயிலு கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குயிலு கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குயிலு கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. சின்னஞ்சிறு குடிலே கன்னிமரி மரியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறு குடிலே கன்னிமரி மரியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. பனி பொழியும் இரவிலே பால் தூங்கும் பொழுதிலே, பனி பொழியும் இரவிலே பால் தூங்கும் பொழுதிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குயில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குயில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குயில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. சின்னஞ்சிறு குடிலே கன்னிமரி மரியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறு குடிலே கன்னிமரி மரியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. காத்திருந்த வேளையும் காருண்யம் வந்தது, காத்திருந்த வேளையும் காருண்யம் வந்தது, குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குயில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குயில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குயில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு.
Thank you. Hello guys, இன்னைக்கு நம்ம வீட்ல பாதி கிறிஸ்மஸ் தொடங்கிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுதான் இறங்குற ஏர்போர்ட், இதுதான் மாதா குடில், இதுதான் கிறிஸ்மஸ் ட்ரீ. எப்படி நல்லா இருக்கா? மேலாம் பாருங்க. இதெல்லாம் கஷ்டப்பட்டு மிஸ்டர் அங்கிள், மிஸ்டர் ஆன்ட்டி, மஞ்சு அவர்கள், அஸ்மிதா அவர்கள் கஷ்டப்பட்டு செஞ்சது இதெல்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல்லுக்கான கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you, bye.